ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முற்றிலுமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கண்காணிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்ட தூதர். அவர் அல் ஹாதி, அவர் அல் மஹ்தி. அவர் நேர்வழி காட்டுபவர், நேர்வழி காட்டப்பட்டவர். அவர் நேர்வழி காட்டுபவர், நேர்வழி காட்டப்பட்டவர். அல் ஹாதி அல் மஹ்தி. புரிஞ்சா இல்லையா? அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வயத்தபிஉ குல்ல ஷைத்தானின் மரீத். வயத்தபிஉ குல்ல ஷைத்தானின் மரீத். யார் இந்த அல்லாஹ்வின் தீனுடைய விஷயத்திலே முரண்படுகிறானோ அவன் யாரை பின்பற்றுகிறான்? முரண்டு பிடிக்கும் ஷைத்தானை பின்பற்றுகிறான். அவர்கள் பெயர் வைத்துக் கொள்ளட்டும், நாங்கள் குர்ஆன்வாதிகள் என்று பெயர் வைக்கட்டும், ஹதீஸ்வாதிகள் என்று பெயர் வைக்கட்டும், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்கள் என்று பெயர் வைக்கட்டும், எந்த பெயரை அவர்கள் சூட்டிக் கொண்டாலும் சரி, புரிஞ்சுச்சா? எந்த பெயரை அவர்கள் தங்களுக்கு வைத்துக் கொண்டாலும் சரி, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்ற பெயர் என்ன? யத்தபிஉ குல்ல ஷைத்தானின் முரீத். இவன் ஷைத்தானை பின்பற்றுபவன், அத்பாஉ ஷைத்தான். பிறகு அல்லாஹ் சொல்கிறான், குதிப அலை, இந்த ஷைத்தானின் மீது விதிக்கப்பட்டு விட்டது, அன்னஹு மன் தவல்லாஹு, யார் இந்த ஷைத்தானிடத்திலே நட்பு வைப்பானோ. அப்ப அல்லாஹ் இங்க என்ன சொல்கிறான்? நீங்க கேட்கலாம், யாராவது போய் ஷைத்தான்ட நட்பு வைப்பாங்களா? அவன் இவ்வளவு பெரிய கேடின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு, எப்படி அவன் இவ்வளவு பெரிய வீணா போனவன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு யாராவது ஷைத்தான்ட போய் நட்பு வைப்பாங்களா? அது அவங்களுக்கு யாரு நட்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளது, எங்களுக்கு உள்ளது இல்லை அப்படின்னு திருப்தி கொள்வார்கள் அல்லவா? புரியாத காரணத்தால் அவர்கள் இப்படி திருப்தி கொள்கிறார்கள். யாரை இங்கே அல்லாஹ் சொல்கிறான்? யார் தர்க்கம் செய்கிறானோ, யார் அல்லாஹ்வின் மார்க்க விஷயத்திலே அங்கீகரிக்காமல் ஏற்காமல் நம்பிக்கை கொள்ளாமல் தர்க்கம் செய்கிறானோ அவன் ஷைத்தானோடு தோழமை கொண்டு விட்டான். எப்படிங்க? ஷைத்தானோடு அவன் தோழமை கொண்டு விட்டான். புரியுதா இல்லையா? அவர் நான் தோழமை கொள்ளவில்லை என்று மறுத்தாலும் சரியே. எங்கேயாவது தப்பு செய்யறவன் யாராவது தப்பு செஞ்சான்னு ஒத்துருக்கானா? தப்பு செய்தவர்கள் யாராவது தாங்கள் தப்பு செய்வதை ஒத்துக்கொள்வார்களா? ஒத்துக்கொள்கிறார்களா? சில உதாரணம் கூட சொல்லலாம். என்றைக்குமே பைத்தியம் தான் பைத்தியம் என்று ஒத்துக்கொள்ளாது. ஒத்துக்கொள்ளுமா? சில பேர் சொல்லுவாங்களா இல்லையா? மருத்துவம் பார்க்க வர்ற வைத்தியரை பார்த்து, உனக்கு என்ன பைத்தியமா, என்ன வைத்தியம் பார்க்குற, என்ன நல்லா தானே இருக்க, என்ன வெளியே விடு. புரியுதா இல்லையா? அல்லாஹ் இதைத்தான் சொல்கிறான், குதிப அலைஹி அன்னஹு மன் தவல்லா. எப்போது நீ அல்லாஹ்வின் விஷயத்திலே உன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீ பேச ஆரம்பித்து விட்டாயோ, நீ ஷைத்தானோடு நட்பு கொண்டு விட்டாய். சரியா? அடுத்து ரிசல்ட் என்ன? ஃபஅன்னஹு யுதில்லுஹு, சத்தியமாக உறுதியாக அவன் அவனை வழிகெடுத்தே தீர்வான். முடிச்சு. புரியுதா இல்லையா? ஃபஅன்னஹு யுதில்லுஹு, அல்லாஹ் சொன்னது உண்மை, ரசூல் சொன்னது உண்மை என்று நம்பாம எப்ப ஜிதால் தர்க்கம் பண்றியோ ஷைத்தானோடு சேர்ந்து விட்டாய். எப்போது ஷைத்தானோடு சேர்ந்து விட்டாயோ அவன் உன்னை வழிகெடுத்தே தீருவான். முடிவு என்ன? வயஹ்தீஹி இலா அஸாபிஸ் ஸஈர், கொதிக்கும் ஜுவாலைகள் உடைய நரக நெருப்பின் வேதனையிலே அவன் உனக்கு வழிகாட்டுவான். வாங்க போவோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆகவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய நேர்வழி எதில் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியதை நம்பிக்கை கொள்வதிலே, அவர்கள் ஏவியதை பின்பற்றுவதிலே, ஈமான் இத்திபா, இந்த இரண்டில்தான் நம்முடைய வெற்றி இருக்கிறதே தவிர நம்முடைய அறிவுக்கு பின்னால் சென்றால் அல்லது அறிவு பேசக்கூடிய மக்களுக்கு பின்னால் சென்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஷைத்தானுடைய பயங்கர பாதாள அந்த வழிகேட்டிலே மனிதன் விழுந்து விடுவான். அதற்கு பிறகு அவன் மீள முயற்சிப்பான், மீள முடியாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய ஈமானை, நம்முடைய இஸ்லாமை பாதுகாத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கூறிய அத்தனை விஷயங்களையும் முழுமையாக நம்பிக்கை கொண்டு சந்தேக நோய்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரின் உள்ளங்களையும் பாதுகாப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.